ஏ ராசாத்தி, ராசாத்தி. ஆ சொல்லுங்க, இங்கே தானே நிற்கேன். ஏட்டி உன் மவள் எங்க? நானும் அப்போ இருந்து சுற்றிட்டு கிடக்கேன், காலையே காணாக்கா. இந்த சின்ன பொண்ணும் எங்கே போனானே தெரியல பார்த்துக்கோ. வீட்டில் எல்லாம் போட்டது போட்டபடி கிடக்கு. இவளுக நல்லா ஊர் சுற்றிக்கிட்டு திரியிறாளுவ. இன்னைக்கு வரட்டும் அவ காலை உடச்சி அடுப்பில் வைக்கிறேனா இல்லையான்னு மட்டும் பாருங்க. கொல்ல பின்னாடி பாத்திரம்லாம் அப்படியே கிடக்கு பார்த்துக்கோங்கக்கா. வீட்டில் ஒரு வேலை பார்க்கறது இல்லை. இப்போ வந்துடுறேன்னு போனவ இன்னும் வீடு வந்து சேரலை. இவளையும் என்ன பண்ணுறதுனே தெரியல பார்த்துக்கோ. இன்னைக்கு ரெண்டு பேரும் வரட்டும், அவளுக்கு ரெண்டு பேருக்கு இருக்கு. மகாராணியே வந்துட்டாளுக. என்னடி பெரிய பொண்ணு, ரெண்டு பேரும் இங்கே நின்று என்ன பண்ணுறாங்க?
பெரிய பஞ்சாயத்தே நடக்குது போல டி. செத்தோம் இன்னைக்கு.
ஏட்டி எங்கடி போய் ஊர் சுற்றிட்டு வர? ஆ அது வந்துமா, அது நான் வீட்டில் போட்டது போட்டபடி கிடக்கு, ஒரு வேலை பார்க்கறது இல்ல. என்னடி நினச்சிக்கிட்டு இருக்க உன் மனசுல? அடியே பெரிய பொண்ணு, நீயும் எங்கடி போய் சுத்திட்டு வர? ஏன்டி ரெண்டு பேரும் இப்படி உயிரை எடுக்கிறிய? உங்க ரெண்டு பேரை தேடுறதே எங்க வேலையா போச்சுடி.
ஆ அது ஒன்றும் இல்லைம்மா, நம்ம ஊர்ல திருவிழா நடக்குதுல்ல, அதேன் கோவிலுக்கு போயிட்டு வந்தோம்.
சாமி கும்பிட்ற மூஞ்சிகளை பாரு, இதுகெல்லாம் சாமி கும்பிட போதுக. ஒரு சொன்னோடி கேட்கறது இல்ல, ஒரு வேலை வெட்டி பாக்குறது இல்ல. வீட்டுல இப்படியே எந்த நேரம் பார்த்தாலும் சுத்திக்கிட்டு கிடக்காவ. எடு இந்த விளக்க மாட்டேன். இன்னைக்கு நல்ல வசதியை உன்னை வச்சு வெளு வெளுன்னு வெளுத்தாதான்டி என் மனசாரும். உன்னையும் தாண்டி பெரிய பொண்ணு. என்னடி எம்பிட்டு கோவமா இருப்பாவோன்னு தெரியாதே.
தெரிஞ்சிருந்தா மலர் கூடயே போயிருக்கலாம் டி.
அதே உங்க சோட்டாளு அவ வேலையை பார்த்துட்டு போயிட்டாள்ல, அவ பின்னாடியே போறீங்களாக்கும். அவகிட்டலாம் பழக்க வழக்கத்தை குறைச்சிக்கோங்கடி. அவளாம் பெரிய வீட்டு பொண்ணு, புரிஞ்சு நடந்துக்கோங்க. தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் இழுத்துட்டு வந்து கிடக்காதீங்க. ஆ அம்மா, அவ என் ஃப்ரெண்டு. ஆமா ஃப்ரெண்டு, பொல்லாத ஃப்ரெண்டு. போங்கட்டி அந்த பக்கம். இனிமே வெளியே போய் பாருங்க, காலை உடச்சு அடுப்புல வைக்க. என்னடி ஓன்னு இழுக்கிறவ? வாட்டி பெரிய பொண்ணு, உனக்குந்தே. இனிமே வீட்டை விட்டு வெளியே போயிடேன் பாரேன், உன் காலை உடைக்கிறேனா இல்லையான்னு பாரு.
இவங்களுக்கு இதே பொழப்பா போச்சுடி. எப்ப பாரு திட்ட வேண்டியது, அதை பண்ணு இதை பண்ணுன்னு சொல்லிக்கிட்டே கிடக்க வேண்டியது.
அதான்டி பெரிய பொண்ணு, பேசாம இன்னும் செத்த நேரம் அங்கேயே இருந்துட்டு வந்திருக்கலாமோ. நேற்று கிணத்துக்கு போனாளுகக்கா. அங்கே போய் அந்த ராம் இருக்கையா பாரு, அவ அம்மை கிட்ட சண்டையை போட்டு வந்திருக்காளுக. ஆமா ஆமா, லட்சுமி சொன்னா. என்ன பாடுபடுத்திட்டாளுக. ஏன்டி ஊர் வம்பு இழுத்துட்டு வரைய? அறிவு இருக்கா இல்லையாட்டி? அவ வந்து எந்த புலம்பு புலம்பிட்டு போறா. பிள்ளையா பெத்து வச்சிருக்கீங்க, என்ன பேச்சு பேசுறாளுக பாருங்கடின்னு. இதெல்லாம் தேவையாம்டி? ரெண்டு பேரும் சொன்னோடி கேட்க மாட்டேங்க போலயே. கோல காலத்துல ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சு தொலைக்க வேண்டியதே.
கல்யாணமா?
என்னாம்டி பேசாம நிக்கும்? இவங்க ஒரு ராக்கெட் வேகத்துல போய்கிட்டு இருக்காங்கட்டி.
ஆ ஏமோ, கல்யாணத்துக்கு மாப்பிள்ளையெல்லாம் பார்த்தாச்சா என்ன?
ஏன்டி அதையும் நீயே பாத்துட்டியா என்ன?
கரெக்டா சொல்லிட்டாவ.
என்னான்டி என்ன யோசிச்சுக்கிட்டு கிடக்கவ? அதையும் நீயே பாத்துட்டியா என்ன?
அதெல்லாம் போய் நான் செய்வேனாமா?
அடி மலை குரங்கே,
என் அம்மா பார்க்குற மாப்பிள்ளையத்தையும் கட்டுவேன்.
நீ எப்படி டி ஊர் ஊரா சுத்திட்டு கிடக்கவ? ஏமா நீ சொல்ல வந்ததெல்லாம் விட்டுட்டு ஏமா எங்கேயோ இழுத்துட்டு போறவ? பேசாம இரேன். ஒழுக்கமா பொம்பளை பிள்ளையா வீட்டோட அடக்க உடக்கமா இருங்கட்டி. சரி சரி, புலம்பி தவிக்காதீங்க, இனிமே போக மாட்டோம்.
ஆனா நாளைக்கு மட்டும் போயிட்டு வந்துடுறோம்.
பாத்தியா ராசாத்தி, எம்புட்டு தூரம் சொல்லிக்கிட்டு கிடக்கும். இந்த கத்து கத்திட்டு கிடக்குறாளே, அவங்க பேச்ச கேட்பணும்லாம் இல்லை. நாளைக்கு மட்டும் போற ஆளுகளாம்ல. ஏட்டி குரங்க, வாயை வச்சுட்டு சும்மா இரேண்டி. ஆ அதெல்லாம் இல்லைம்மா, இனிமே போக மாட்டோம்.
போங்க டீ போங்க. வீட்டை விட்டு நாளைக்கு காலை எடுத்து வச்சு பாரு, அப்ப இருக்குட்டி உனக்கு. விளக்க மாத்த வச்சே விளக்கி விட்டுருவேன் உன்னைய, பார்த்துக்கோ.
அடியே எங்கம்மா பரவாயில்ல டி, ஆனால் உங்கம்மா ரொம்ப பேசுகிறாவ டி. ஆனாலும் இப்படியெல்லாம் பேசக்கூடாது டி, பேசாமல் போயிடலாம் டி.
அடமலை குரங்கே, ரெண்டும் நம்மளத்தையும் பாக்கு. வாயை கொஞ்சம் மூடு டீ. அடியே பெரிய பொண்ணு, என்னடி காதுல ஓடிக்கிட்டு இருக்கவ? பாத்தியா ராசாத்தி, இங்க நாய் மாதிரி கத்திக்கிட்டு கிடக்கும், அவளுகளா பேசிக்கிட்டு கிடக்காவுக. அடியே சுக்கி, என்ன? ஆ இனிமே போக மாட்டோமா. போட்டி கொல்ல பின்னாடி போய் அந்த பாத்திரத்தை தொலைக்கி வை. ஆ அதெல்லாம் முடியாது. முடியாதா? ஏட்டி பெரிய பொண்ணு, உனக்குன்னே போய் வீட்டு வேலையெல்லாம் பாரு போ. துணியெல்லாம் ஊற வச்சிருக்கு, போய் துவைச்சு காய போடு.
ஆ இது நல்லா இருக்கே, அதெல்லாம் நான் செய்ய மாட்டேன்.
ஆ நானும் பாத்திரம்லாம் விளக்க மாட்டேன். ஏட்டி என்னட்டி பேசிக்கிட்டு இருக்கீங்க? நம்ம வீட்டு வேலையை நம்ம தான் பார்க்கணும். பக்கத்து வீட்டுக்காரனா வந்து பாப்பியா? அவன் வேணா கூப்பிட்டுக்கோ, ஆனால் நானும் செய்ய மாட்டேன், பார்த்துக்கோ. அதையே என்ன வாய் பேசிக்கிட்டு இருக்கவ உன்னையா? ஆ ஆமாம். ஏம்மா இப்படி பண்ற? எனக்கு டயர்டாக இருக்குமா. என்ன வேலை பார்த்து கிழிச்சிட்டவ டயர்டாக இருக்குங்கிறவ. ஊர் ஊரா சுற்றிட்டு கிடக்க வேண்டியது, ஒரு வேலை பார்க்கறது இல்லை. வீட்டில் போட்டதெல்லாம் போட்டபடி கிடக்கு. நான் ஒத்தாளா கடந்து சாவுறேன். என்னடி நினச்சிக்கிட்டு இருக்கவ? மரியாதையா சொல்லிட்டேன், பொம்பளை பிள்ளையா வீட்டு வேலையை பாரு. போறவன் வீட்டில் எங்களையும் சேர்த்து திட்டு வாங்க வச்சிடாத. ஏன் நீயும் என் கூட வரப்போறியா என்ன? அடி நாயே, என்னடி ஓவரா பேசுற? ஆ நீ தானே சொன்ன.
நான்லாம் அப்படி இருக்க மாட்டேன்ப்பா. நான்லாம் புருஷன் வீட்டுக்கு போனா அம்மாவை கூடவே கூட்டிட்டு போயிருவேன் பார்த்துக்கோ. ஏன்னா வேலை பார்க்கணும் பாத்தியா?
அட நெட்ட மரமே, உனக்கு வேலை பார்க்க நானா அடி வருவேன்? உன் வீட்டு வேலையை நீ தாண்டி பார்க்கணும். நல்லா தாண்டி இருக்கு உங்க பேச்சு. ஏ ராசாத்தி, இவளுகளை சொல்றதுக்கு நம்மளே போய் பண்ணிட்டு வந்துடலாண்டி. ஆமா ஆமா, அதுவும் சரிதேக்கா. என்ன பேச்சு பேசுறாளுக பாத்தியா? போங்க டீ போங்க. இந்த வாயெல்லாம் எத்தனை நாளைக்குன்னு பார்க்க தானே போறோம்.
ஆ பாருங்க பாருங்க, நல்லா பாருங்க.
திமிரு பிடிச்சவளுக. அந்த மலர் பொண்ணு இங்கே இருக்கும்போது எம்புட்டு வேலை பார்த்தா. ஆனால் இதுக்கு ரெண்டும் அவ கூட சேர்ந்து சுத்திக்கிட்டு தான் கிடந்துச்சுங்க. அதானே? ஆ ஆ ஆரம்பிச்சிட்டாகடி. அடியே பெரிய பொண்ணு, இன்னும் கொஞ்ச நேரம் நின்னா மறுபடியும் திருப்பி ஆரம்பிச்சிருவாங்க. வாடி போயிடலாம். ஏடி எங்கடி போற?
ஆ உங்க தொல்லையெல்லாம் தாங்க முடியலையா, அதான் வந்த இடத்துக்கே திருப்பி போறா.
என்ன பேச்சு பேசிட்டு போறாளுகன்னு பாத்தியா? அதானக்கா, இவளுகளெல்லாம் இப்படியே விடக்கூடாது பார்த்துக்கோங்க. நைட்டு வரட்டு வீட்டுக்கு திங்க இங்கே தானே வருவா. அடுப்புல கம்பியை காய வச்சு சூடு போட்டு விடுறேன். சரி விடு ராசாத்தி, நம்ம பிள்ளைங்க தானே, இங்கே இருக்கிற வரைக்குமே சந்தோஷமா இருப்பாளுக, இருந்துட்டு போட்டும். அதே பேசாம இருக்கேன் பார்த்துக்கோங்க. இல்லைன்னா இவளெல்லாம் தோலை உரிச்சு தொங்க விட்டுருவேன்.